Hi friends, welcome to our channel. எங்கள் ஹஸ்பண்ட் இபியில் இருக்கார். பொள்ளாச்சியிலேருந்து பெருந்துறைக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருந்தாங்க. அதனால் ரூம் பார்த்து திங்ஸ் எல்லாம் ஷிஃப்ட் பண்ணிவிட்டு மாமியார் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. பெருந்துறையிலேருந்து மாமியார் வீட்டுக்கு 2 ஹார்ஸ் ட்ராவல் பண்ணுற டிஸ்டன்ஸ் தான். சாட்டர்டே ஈவினிங் பைக்லேயே கிளம்பிட்டோம். சண்டே ஸ்பெஷலாக நான்வெஜ் தான் எடுத்திருந்தோம். நாட்டுக்கோழி நாங்களே வளர்த்துறதுனால மோஸ்ட்டாக கடையில் வாங்க மாட்டோம். மொத்தமாக இன்றைக்கி நாம் 2 கோழி கட் பண்ண போகிறோம். ஒரு கோழி எங்கள் மச்சாண்டார் வீட்டுக்கு கொடுத்துட்டாங்க. இன்னொரு கோழியில் எங்கள் நாத்தனார் வீட்டிலேருந்து எல்லோரும் வந்திருந்தாங்க. அப்புறம் நாங்களும் போனதுனால இன்னொரு கோழி பிடிச்சாச்சு, பத்தாதுன்னு சொல்லி. அதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அடுப்பில் காட்டி தீச்சிட்டு இருந்தாங்க. எங்கள் மாமியார் ரெண்டோட தலையும் சேர்த்தி அடுப்பில் தீச்சி எடுத்துகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி நாம் Village style நாட்டுக்கோழி தண்ணி குழம்பும் நாட்டுக்கோழி வறுவலும் தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான மசாலாலாம் வறுத்து செக்குலேயே ஆட்டி குழம்பு வைக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அவ்வளோதான், கோழியெல்லாம் தீச்சி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இதுக்கு மேலே குடல்லாம் எடுத்துகிட்டு சுத்தம் பண்ணிட வேண்டியதான். ஃபஸ்ட்டு ஒரு கோழி வெட்டிட்டாங்க. இப்போ அடுத்த கோழி எங்கள் மாமனாரும் எங்கள் வீட்டுக்காரும் வெட்டிகிட்டு இருக்காங்க. அவங்க வாஷ் பண்ணி கட் பண்ணிட்டு வரதுக்குள்ளே நம்ம தேவையான மசாலா வறுத்தரைக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். தேவையான மசாலாவை முறத்துலேயே எடுத்துக்கலாம். 4 டேபிள் ஸ்பூன் நல்லரிசி, வரமிளகாய், கொத்தமல்லி, சீரகம், மசால் செலவு மிளகு, பட்டை, 2 கொத்து கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் 1/4 கிலோ, 2 பல் பூண்டு, 2 பழுத்த தக்காளி, தேங்காய். இது எல்லாத்தையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு கடாய் ஹீட் ஆனதும் தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிவிட்டு 1/4 கிலோ சின்ன வெங்காயம் வாஷ் பண்ணி எடுத்துருக்கோம், அதையும் ஆட் பண்ணிடுங்க. சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து வெள்ளை பூண்டு ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆனதும் 2 பழுத்த தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணி நல்லா குழஞ்சி வந்ததும் இஞ்சி தோல் சீவி எடுத்து வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிவிட்டு தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வதங்கி வந்ததும் முறத்தில் எடுத்து வச்சுருக்க மசாலா ஃபுல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அடி பிடிக்காத அளவுக்கு கிளறி விட்டுக்கோங்க. லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க, கருக விட்டுற வேண்டாம். லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேவையான பொடியை ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், வீட்டிலே அரைச்ச கறி மசால் தூள் இருக்குது, அதை 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு கூட்டுக்காக ஆரி மாவு போட்டு நல்லா கிளறி விட்டு ஆற வச்சுருங்க. ஆறுனதும் செக்கில் ஆட்டி எடுத்துக்கலாம்.
நம்ம மசாலா வறுக்கிறதுக்குள்ளே பாதி சிக்கன் கட் பண்ணியாச்சு. சண்டே லீவ்னால எல்லோரும் ஆளுக்கு ஒரு வேலையாக செஞ்சிட்டு இருந்தாங்க. குழம்பு வந்து தாளிக்கும் போது போடுறதுக்கு 4 பல் பூண்டு, இஞ்சி, 1 டேபிள் ஸ்பூன் மிளகு போட்டு நல்லா இடித்து எடுத்துக்கலாம். கொரகொரப்பாக இடித்து எடுத்துக்கோங்க. இது நல்லா வாசனையாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவ்வளோதான், சிக்கன் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பெரிய பாத்திரம் வச்சுக்கலாம். அப்போ தான் சிக்கன் நல்லா வேகும். நாட்டுக்கோழினால் பெரிய பாத்திரமாக வச்சுக்கிட்டோமா தாராளமாக வேகும். இப்போ ஆயில் ஆட் பண்ணிவிட்டு 1/4 டீஸ்பூன் கடுகு, நம்ம இடித்து எடுத்திருந்த இஞ்சி பூண்டு மிளகு ஆட் பண்ணிவிட்டு 2 கொத்து கருவேப்பிலை இதை ஆட் பண்ணி இதோட பச்சை வாசனை போனதும் இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க சிக்கன் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டதும் 2 டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விடுங்க. உப்பு எல்லா பக்கமும் போகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுட்டு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா தண்ணி விடுற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு தட்டு வச்சு க்ளோஸ் பண்ணிட்டிங்கன்னா நல்லா வெந்து வந்துடும். இப்போ வறுத்து வச்ச மசாலா ஆறிடுச்சு. இப்போ செக்கில் போட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். சிக்கன் அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ மசாலா ரெடி ஆயிடுச்சு. அதை கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நாம் அரைச்சி எடுத்த மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ ஒரு தட்டு வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். கறியெலாம் நல்லா வெந்து வரட்டும் மசாலாவோட. ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து எடுத்து பாருங்கள். இப்போ பாருங்கள், திக்கான கன்சிஸ்டன்சி கிடச்சிருச்சு. இப்போ உப்பு இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு கறியெலாம் நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நாட்டுக்கோழி வறுவலுக்காக அதில் இருக்க சிக்கன் எல்லாத்தையும் தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். குழம்புல இருக்க எல்லா சிக்கனும் எடுக்காமல் 2-3 சிக்கன் அதிலேயே விட்டுருங்க. பாருங்கள், சிக்கன்லாம் தனியாக எடுத்து வச்சாச்சு. அதுக்கு தேவையானதெல்லாம் கட் பண்ணி எடுத்துருக்கோம். பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை. இப்போ ஒரு கடாய் ஹீட் ஆனதும் தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிவிட்டு 1/4 டீஸ்பூன் கடுகு, நீல வாக்கில் கட் பண்ண பெரிய வெங்காயம், 4 வரமிளகாவை உடச்சி ஆட் பண்ணிடுங்க. 2 கொத்து கருவேப்பிலை, இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா வதங்கி வந்ததும் இப்போ பொடி ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க.
ஆட் பண்ணி நல்லா வதங்கினதும் ஆல்ரெடி குழம்புலேயே நம்ம உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் கொஞ்சமாக மட்டும் உப்பு ஆட் பண்ணிவிட்டு இப்போ சிக்கனை ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. 2 கரண்டி தண்ணி குழம்பு ஊற்றுனீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கிளறி விட்டு லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். எங்கள் நாத்தனார் வீட்டுக்காருக்கும் சச்சினுக்கும் தான் போட்டு கொடுத்தோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி வீடியோஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.